தொழிலாளர்கள் தங்கியிருந்த விடுதியை சுற்றி நூற்று கணக்கில் குவிக்கப்பட்ட காவல்துறையினர், கூட்டம் கூட்டமாக படையெடுத்து ஓடி வந்த இளைஞர்கள். தடுப்புகளை வைத்து மடக்கியதில் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நடந்தது என்ன? திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த காட்டுப்பள்ளியில் செயல்பட்டு வரும் தனியார் கப்பல் கட்டுமான நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளராக உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த அமர் பிரசாத் என்பவர் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு அங்குள்ள தொழிலாளர்கள் தங்கும் விடுதியில் வீட்டின் மாடியில் ஏறும் போது தவறி விழுந்த உயிர் கூறப்படுகிறது. இதையடுத்து சம்பவம் அறிந்து வந்த காவல்துறையினர் அவரின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்வுக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் சக தொழிலாளி உயிரிழந்தது குறித்து தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கூறி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்ட நிலையில் பாதுகாப்பு கருதி நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். அப்போதுதான் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வடமாநில தொழிலாளர்கள் காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தி அடாவடியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் தடுப்புகளை பயன்படுத்தியும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கட்டுப்படுத்திய காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் தற்போது பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது.